ஆனால் என்ற வார்த்தையை பெரிய ஆளுக்கும் சொல்லலாம், சின்ன ஆளுக்கும் சொல்லலாம். உங்களுடைய கருத்து பிரகாரம் என்ன ஆகுது? சிறுமியா இருந்தா தான் தகப்பனாட்ட போய் கேட்பாங்க போல இருக்கு. சிறுமி இல்லாத வயசுக்கு வந்த பொண்ணா இருந்தா தூக்கிட்டு போயிருவாங்கன்னு அர்த்தம். அப்படியா? அதை வச்சு சிறுமி அவங்களோட வாதம் என்ன? தகப்பனார் ஒத்துக்கொண்டால் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தமா? அதனால சிறுமின்னு வழங்கலாம். இதனால சிறுமின்னு வழங்குமா? அப்படித்தான் சட்டமா? அப்ப சிறுமிகளா இருந்தா வாப்பாட்ட போய் அத்தாட்ட போய் கேட்பீங்க, பருவம் அடைஞ்ச பொண்ணா இருந்தா நீங்களே கூட்டிட்டு போயிருவீங்களா? இப்ப ரெண்டுக்குமே வாப்பாட்ட தானே கேட்கணும். தகப்பனார் பொருந்தி கொண்டார் என்ற அந்த வார்த்தையிலிருந்து சிறுமி இல்லைன்னு நிறுவ இயலுமா? தகப்பனார் பொருந்தி கொண்டால் தான் திருமணம் என்பது சிறுமிக்கும் பொருந்தும், பெரியாருக்கும் பொருந்தும். இன்னும் சொல்ல போனால் சிறுமிக்கு திருமணம் செய்வது ஆரம்பத்தில் தான் அனுமதிக்கப்பட்டிருந்தது மார்க்கத்தில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயியை கல்யாணம் பண்ணாங்க மக்காவில் இருக்கும் பொழுது. அப்ப திருமணத்தினுடைய விதிமுறைகள், சட்டத்திட்டங்கள், ரூல்லாம் வராத காலம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு சிறுமிகளை திருமணம் செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. ஏன் கிடையாது? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வ அகதன மின்கும் மீசாக்கன் கலீலா, உங்கள் மனைவியராக இருக்கக்கூடியவர்கள் உங்களிடத்தில் கடுமையான உடன்படிக்கை எடுக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். உடன்படிக்கைன்னா என்ன? உடன்படிக்கை என்றால் கணவன்டா யாரு, திருமணம்டா என்ன, எதுக்கு இதை செய்யப்படுகிறது என்கிறதை எல்லாம் விளங்கி எஸ் சொல்லணும். அதான் உடன்படிக்கை. இதெல்லாம் சிறுமிக்கு விளங்குமா? அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கன்னியாக இருந்தாலும் விதவையாக இருந்தாலும் அவர்களிடத்தில் சம்மதம் வாங்க வேண்டும் என்றார்கள். ஏன் சம்மதம் வாங்கணும்? அவங்க அதை உணரணும். கல்யாணம் என்று சொன்னால் நம்ம என்ன செய்வோம், கல்யாணத்தினால் என்ன விளைவு ஏற்படும், நம்ம மீது என்ன சுமத்தப்படுகிறது, எதற்காக திருமணம் செய்கிறோம் என்று கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் ஒப்புக்கொண்டு செய்து கொள்கிற ஒப்பந்தத்துக்கு பெயர் தான் திருமணம். அதனால் தான் ஒப்பந்தம் செய்வதாக இருந்தால் விவரம் இருக்கணும், பருவம் அடையணும், பருவம் அடைய வந்து பண்ணக்கூடாது. இந்த ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்ற வசனம் மதீனாவில் அருளப்பட்ட பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா நாயகி கல்யாணம் பண்ணாங்களா? அதெல்லாம் அது முன்னாடி நடந்து விட்டது. இப்ப நூல் என்ன? இது விவாதத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு வேண்டாம் தெரியாம இருக்கலாம். சாகுல் ஹமீது அவுலியாங்கிறீங்க, இறை நேசர்ங்கிறீங்க. இறை நேசருடைய முதல் இலக்கணம் என்ன? அவருக்கு குர்ஆனை பத்தி தெரியணும், ஹதீஸை பத்தி தெரியணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மக்காவுடைய வாழ்க்கையில் நடந்ததை எல்லாம் மதீனாவுடைய வாழ்க்கையில மாற்றப்பட்ட பிறகு செஞ்சுட்டு இருக்க முடியுமா? செய்ய முடியாது. அப்ப சிறுமிகளை திருமணம் செய்தல் என்பது இப்ப கிடையாது மார்க்கத்துல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்பத்தில் மக்காவில் ஒரு வழக்கம் இருந்தது, அந்த வழக்கத்தை விட்டு கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் திருமணம் என்று சொன்னால் பெண்கள் சம்மதிக்க வேண்டும், அவங்கள்ட்ட ஒப்புதல் கேட்க வேண்டும். அது ஒரு அக்ரிமெண்ட், அது ஒரு உடன்படிக்கை. உடன்படிக்கைன்னா நான் ஒரு வீடு வாங்குறா ஒரு பையன் பேர்ல அவன் போய் உடன்படிக்கை செஞ்சுட்டு வந்துருவானா?
அப்ப உடன்படிக்கை என்று சொன்னால் அது வந்து அவங்க விளங்க வேண்டும், அவங்க உணர வேண்டும், அதற்குரிய வயசு வர வேண்டும், இவ்வளவு இருக்கிறது. அப்ப கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு பேச போனதுல இருந்து விளங்குகிறது, அவர் வந்து பெரிய பொண்ணா தான் அந்த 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 குளித்துக்கிட்டு இருந்த அந்த சின்ன பெண்கள் இருந்திருக்கிறார்கள். சிறிய வயது பெண்கள் பருவம் அடைந்தவர்களாக திருமணத்திற்கு ஏற்றவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் அது சொல்லுதே தவிர சின்ன புள்ள என்பதை அந்த கருத்தை தராது. தகப்பனார் பொருந்தி கொண்டால் என்ற வார்த்தையை வைத்துக் கொண்டு இப்படி முடிவெடுக்க இயலாது. இதை நம்ம வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டும். அடுத்து இது மாதிரியான விஷயங்களுக்கு பதில் சொல்ற விட்டுட்டு இடையிடையில இந்த ஜோக்குகளை எடுத்துக் கொள்வார்கள். என்ன ஜோக்கு? மொய்தி மௌலுதுங்கிற புஸ்தகத்தை எடுத்து வைத்துக் கொள்வார்கள். நம்ம எழுதின புஸ்தகம் சுபான மௌலுது என்ற புஸ்தகத்தை எடுத்து வைத்துக் கொள்வார்கள். அந்த புஸ்தகத்தில் உள்ளதுக்கு உருப்படியான கேள்விகளுக்கு பதில் சொல்லுவாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அதுல இந்த ஓரஞ்சாரத்துல ஏதாவது எடக்கு முடக்கா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும் பாருங்க, அது மாதிரி ரெண்டு வரி எடுத்துக்கொண்டு பயங்கரமா கேட்பார்கள். அதுல ஒரு வார்த்தை என்ன அவர் கேட்கிறாரு, இந்த நூலிலே என்ன எழுதியிருக்கிறார்கள் தெரியுமா? இறை நேசர் அல்லாத ஒருவரை புகழ்வது குற்றமாகும் என்று எழுதியிருக்கிறார்கள். அப்படியானால் இவர்கள் ஏன் ஜெயலலிதாவை புகழ்ந்தார்கள்? ஜெயலலிதா இறை நேசரா என்று பயங்கரமான ஒரு கேள்வி கேட்கிறார்கள்.
முஹித்தீன் மௌலிது ஒரு ஆய்வுன்னு சொல்லக்கூடிய புத்தகத்துடைய 57வது பக்கத்துல கடைசி வரியில சொல்றாங்க, இறைநேசர் அல்லாத ஒருவரை புகழ்ந்து பாடுவது பெருங்குற்றமாகும். இறைநேசர் அல்லாத ஒருவரை புகழ்ந்து பாடுவது பெருங்குற்றமாகும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கு. அந்த அணியுடைய தலைவர் இந்த விவாதத்துக்கு சில தினங்கள் சில வாரங்களுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மாவை புகழ்ந்து எல்லா மேடையோடும் பேசிட்டு இருந்தாங்க. அது ஒண்ணு அவங்க இது இறைநேசர்னு சம்மதிக்கணும், அல்லது நான் செய்த பெருங்குற்றம் தான் சம்மதிக்கணும். என்ன வருது? இறைநேசர் அல்லாத ஒருவரை புகழ்ந்து பாடுவது பெருங்குற்றமாகும். அப்ப ஒண்ணுல நான் அது இறைநேசர் கிடையாது, நான் தெரியாதனமா புகழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லணும் ஒண்ணுல, அல்லது இறைநேசர் தான், நான் அல்லாம புகழ்ந்து பாடுவேனா புகழ்ந்து பேசுவேனா அப்படின்னு சொல்லணும்.